ம். அவங்கள தான் மெயின் இல்லையா?
மக்களுக்கும் பேருந்து வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மினி பேருந்து, அதைத் தொடர்ந்து மதிப்புக்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் தலைமையிலும், மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஓசூர் மாநகராட்சி மேயர் மற்றும் ஏனைய மக்கள் பிரதிநிதிகள் முன்னிலையிலே இன்று 13 மினி பேருந்துகள் துவக்க விழா இனிதே துவங்குகின்றது. நிகழ்ச்சியில் முதலாவதாக வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்கள் வரவேற்புரை.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு மினி பேருந்துக்கான விரிவான திட்டம் 2024 என்ற சிறப்பான திட்டத்தை பொதுமக்களை நலன் கருதி கடைகோடி மக்களுக்கும் பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த திட்டத்தை ஜனவரி மாதம் அறிமுகப்படுத்தியது. பிறகு வழித்தடங்களுக்கு அனுமதி சீட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் இன்று 13 பேருந்துகள் தயார் நிலையில் உள்ளது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நேற்று மினி பேருந்து சேவையை துவக்கி வைத்தார். அதன் அடிப்படையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 13 மினி பேருந்து வழித்தடத்தை துவக்கி வைக்க விழாவிற்கு தலைமையேற்று நடத்த வருகை தந்துள்ள நமது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மினி பேருந்துகளை துவக்கி வைத்து அனுமதி சீட்டு வழங்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு ஒசூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள வருகை புரிந்திருந்த ஒசூர் மேயர் அவர்களையும் துணை மேயர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இங்கு குழுமி இருக்கும் அனைத்து மினி பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
முதலாவதாக ஓசூர் மாநகராட்சி
நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து அமர்ந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினரும் எங்கள் இயக்கத்தினுடைய மாவட்ட கழக செயலாளருமான அண்ணன் வை பிரகாஷ் அவர்களே மற்றும் மண்டல குழு தலைவர் ரவி அவர்களே, இந்த பகுதி மாமன்ற உறுப்பினர் அவர்களே மற்றும் கஜேந்திரமூர்த்தி ஒன்றிய கழக செயலாளர் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய வட்டார போக்குவரத்து அலுவலர் அவர்களே, இன்றைய நாயகர்களாக இருக்கின்ற நம்முடைய மினி பஸ்ஸினுடைய உரிமையாளர்களே, கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளே, அண்ணன் எல்லோரமணி உட்பட பத்திரிகை துறை சார்ந்தவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் நேற்றைக்கு தஞ்சாவூரிலே இந்த திட்டத்தை துவக்கி வைத்து தமிழகம் எங்கும் இருக்கின்ற கிராமப்புறங்களில், மலை கிராமங்களில் இருக்கின்ற பெரிய பஸ்ஸுகள் எல்லாம் செல்ல முடியாத இடங்களுக்கெல்லாம் இந்த மினி பேருந்துகளை இயக்கி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு முத்திரை பதித்திருக்கிறது நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய அரசு. இதை ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஏற்கனவே இந்த திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்தியாவிலே அறிமுகப்படுத்தினார் மினி பஸ் பேருந்து என்ற ஒரு திட்டத்தை. மாண்புமிகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கிராமப்புறங்களிலெல்லாம் பஸ் வசதி வேண்டும், மாணவ மாணவிகள், விவசாய பெருங்குடி மக்கள், தொழில்களுக்கு வேலைக்கு செல்கின்றவர்களுக்கு உரிய நேரத்திலே அவர்கள் செல்ல வேண்டும் என்ற ஒரு உயரிய சிந்தனையோடு துவக்கப்பட்டது. இன்றைக்கு அதை விரிவுபடுத்தி இன்றைக்கு ஓசூரிலே 13 பஸ்ஸுகள் இயக்கப்படுகிறது என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். இந்த நேரத்திலே ஓசூர் மக்களின் சார்பாக நான் தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய துறை சார்ந்த அமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏனைய இதற்காக பாடுபட்ட அத்தனை பேருக்கும் மாநகர மக்களின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக ஒரு சின்ன வேண்டுகோள். நம்முடைய உள்வட்ட சாலை, இந்த உள்வட்ட சாலை என்பது இரண்டு தொழிற்சாலைகளையும், இந்த பக்கம் சிப்காட் 1 இருக்கு, இந்த பக்கம் சிப்காட் 2 இருக்கு. அது மட்டும் இல்லை, நிறைய இப்போ உதாரணத்துக்கு தேன்கனி கோட்டையிலிருந்து வர்ற வேலைக்கு செல்கின்றவர்கள் ஒசூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து தான் அப்புறம் சிப்காட் போகணும். ஆனால் உள்வட்ட சாலையிலே நம்முடைய பஸ் போக்குவரத்து இருந்தால் அவங்க அந்த ஆர்சி சர்ச்சுக்கிட்டே இறங்கிட்டு அப்படியே போயிடலாம். அதே மாதிரி ராயக்கோட்டையிலேருந்து வர்றவங்க ஆனாலும் சரி, ராயக்கோட்டையிலேருந்து வருகின்ற தொழிலாளர்கள் நம்ம சிப்காட் 1க்கு போனதுனால சிப்காட் 2க்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த ராயக்கோட்டை சர்க்கிளில் இறங்கினா போதும், அவங்க அங்கேருந்து அப்படியே மினி பஸ்ஸில் போயிடலாம். ஆக எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்தேன். தயவு செய்து நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, இது மக்களை சிந்திக்கின்ற ஒரு ஆட்சி, மக்களுக்காக பல்வேறு சேவைகளை செய்கின்ற ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி இருக்கின்ற பொழுதே நம்முடைய தலைவர் அவர்கள் கவனத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எடுத்து சென்று உடனடியாக மினி பேருந்து நம்முடைய ரிங் ரோட்டிலே அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எந்த ஒரு திட்டமானாலும் ஓசூர் பகுதியிலே கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு வகையிலே பணியாற்றி வருகிற ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களை முன்னிலை உரை நிகழ்த்துமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு எல்லா துறையிலும் தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பது நம்மளுடைய குறிக்கோள் என்ற நோக்கத்தோடு பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த திட்டத்தின் கீழ் இன்றைக்கு மினி பேருந்துகள் கிட்டத்தட்ட 55 வழித்தடங்கள் இயங்கக்கூடிய இந்த அருமையான திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்று திருச்சியில தொடங்கி வச்சிருக்கிறார்கள். இதுல குறிப்பாக நம்மளுடைய மாவட்டத்தில் 13 மினி பேருந்துகள் இன்னைக்கு இயங்கப்படுகிறது. அதுல பாத்தீங்கன்னா 11 மினி பேருந்துகள் நம்மளுடைய ஓசூர் பகுதியில் மட்டும் இயங்குகிறது. ஏனென்று சொன்னால் ஓசூர் இன்னைக்கு மிகப்பெரிய வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நகரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நானும் சட்டமன்றத்தில் கடந்த சட்டமன்றத்தில் கூட கூட்டத்தொடரில் கூட நம்மளுடைய மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் இடத்துல 10 புதிய பேருந்துகள் புதிய தடங்கள் இயக்க வேண்டும் என்று கேட்டிருந்தேன். 10 இல்ல கண்டிப்பாக 15 பேருந்துகள் நான் தருகிறேன் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். கண்டிப்பாக நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொற்கால ஆட்சியில் கண்டிப்பாக எத்தனை என்னென்ன திட்டங்கள் தேவையோ எல்லா திட்டங்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னும் என்னென்ன திட்டங்கள் தேவை என்று பல்வேறு இன்னைக்கு தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட 505 வாக்குறுதிகள் நாம் கொடுத்திருந்தோம். அந்த 505 வாக்குறுதிகளை 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டிய ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் அது நம்ம தமிழகத்தினுடைய முதலமைச்சர் என்பதை பெருமையோடு இங்க சுட்டிக்காட்டி, கண்டிப்பாக வருங்காலத்தில் இன்னும் பல்வேறு பேருந்துகளை இந்த பகுதியிலே இயங்குவதற்கு இன்னும் அமைச்சர் இடத்திலையும் மாண்புமிகு முதலமைச்சர் இடத்திலையும் கேட்டு கண்டிப்பாக என்னென்ன வழித்தடங்கள் தேவையோ பொதுமக்கள் கேட்கிறார்களோ அத்தனையும் இயங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ புதிதாக பல்வேறு கிராமங்களில் இதுவரையில் பேருந்தே இல்லாமல் இருந்தது. அது செந்தில் தொட்டியாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் கனிமங்கலமாக இருந்தாலும் சரி, பல்வேறு வழித்தடங்கள் புதிதாக இயங்கி இருக்கிறோம். நான் வந்து பின்னாடி 10 வருஷம் ஒரு ஆட்சி இருந்தது, அதுல ஒரு பேருந்து கூட இயங்கல. ஆனா நான் வந்து பின்னாடி தான் எங்கெங்கெல்லாம் பேருந்து வசதி இல்லையோ, அந்தந்த கிராமத்துக்கு இல்லையோ, பள்ளி மாணவர்களும் விவசாயிகள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பகுதிக்கெல்லாம் இன்னைக்கு பேருந்துகள் செல்லுகிறது என்று சொன்னால் அது நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களின் சாதனை என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு சுட்டிக்காட்டி, இன்னும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக பல்வேறு பேருந்துகளை இயங்குவதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக மதிப்பிற்கு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களை விழா தலைமை உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
துவக்க விழாவில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, ஓசூர் மாநகராட்சி மேயர் மற்றும் துணை மேயர் அவர்களே, ஓசூர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களே, போக்குவரத்து அலுவலர்களே, மிக மிக முக்கியமாக மினி பஸ் பேருந்து உரிமையாளர்கள் அனைவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தமிழ்நாடு அரசின் மினி பேருந்திற்கான புதிய விரிவான திட்டத்தின் கீழ் இன்று ஓசூர் மாநகராட்சியில் மட்டும் கிட்டத்தட்ட 13 புதிய வழித்தடங்களில் வந்து மினி பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க கிட்டத்தட்ட 55 புதிய வழித்தடங்களில் 73 புதிய மினி பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட 220 கிராமங்கள் பயன்பெறும். இந்த மினி பேருந்தோட ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இதுவரை 65% மேல் இதுவரை எந்த விதமான போக்குவரத்து வசதியும் இல்லாத வழித்தடங்களில் இந்த மினி பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இந்த வகையில் கிட்டத்தட்ட 1100 கிலோமீட்டர் சாலைகளில் மினி பேருந்துகள் இனிமேல் வந்து செல்லும். அதில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பயன்பெறுவார்கள். இந்த முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பல்வேறு மலை கிராமங்கள் இருக்கு. இந்த மலை கிராமங்கள்ல வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் போக்குவரத்துக்காக வந்து ஒரு நாளைக்கு 4 சிங்கிள் 5 சிங்கிள் அப்படின்னு இருந்தது வந்து இந்த மினி பேருந்துகள் வந்த பிறகு கண்டிப்பான முறையில் வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை இல்லை 1.5 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட வந்து நம்மளுக்கு பேருந்து வசதிகள் வந்து வரும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு துவக்கம் மட்டும்தான். அதாவது நேற்று வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து தஞ்சாவூர்ல இதை ஆரம்பிச்சு வச்சிருந்தாரு. இப்ப பேசும்போது கூட மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு மேயர் அவர்களும் கூடுதல் வழித்தடங்கள்ல வந்து மினி பேருந்துகள் கேட்டிருந்தாங்க. இதுல வந்து ESI ring ரோட்ல சீதாராம் மேட்ல இருந்து ESI hospital வரைக்கும் மினி பேருந்து சாங்ஷன் ஆயிருக்கு. அது இன்னொரு 15 நாள்ல ஓட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதே ஓசூர் மாநகராட்சியில் இன்னும் எவ்வளவு வழித்தடங்களில் மினி பேருந்துகள் தேவைப்பட்டாலும் அதை உடனடியாக வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அனுமதி வழங்குவதற்கு வந்து தயாராக இருக்கிறது. இதே மாதிரி இந்த ரூட்ல இப்போ ரூட் சேச்சுரேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். ஒரு ரூட் இருக்கு, அந்த ரூட்ல வந்து 3 ஆபரேட்டர்ஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இல்ல இன்னும் மக்கள் வந்து கூட்டம் அதிகமா இருக்கு, பேருந்துகளுக்கான தேவை அதிகமா இருக்குன்னா அதையுமே வந்து மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பான முறையில வந்து அதையும் வந்து பரிசீலித்து உடனடியாக வந்து பர்மிஷன் கொடுக்கும் என்பதையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து மக்களுக்கு மலிவான விலையில வந்து போக்குவரத்து சேவைகளை வந்து கொடுப்பது. அதற்கு வந்து மினி பேருந்து உரிமையாளர்கள் வந்து டைமுக்கு உங்க பஸ்ஸை வந்து கண்டிப்பான முறையில் நீங்க இயக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், மக்களுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் இயக்கணும். அதாவது நம்ம வந்து நல்லா சத்தமா பாட்டு போட்டுக்கிட்டு கலர் கலரா லைட் போட்டுட்டு அதெல்லாம் வந்து வேண்டாம். நம்ம வந்து ஒரு மினி பேருந்து எதுக்கு ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு போறது போறோம். அப்ப வேகம் வந்து அதிவேகமாக செல்லாமல் மக்களையும் கருத்தில் கொண்டு சாலையில் செல்லும் பாதசாரிகள் மற்றும் சாலையில் செல்லும் மற்ற வாகன ஓட்டிகளையும் கருத்தில் கொண்டு நிதானமான முறையில் பொறுமையாக வந்து வாகனங்களை இயக்க வேண்டும் என்பதை இத்தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த திட்டத்தை வந்து அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது மாமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து கோரிக்கைகள் வந்திருக்கும், இந்த இடத்துல எங்களுக்கு பஸ் வசதி வேணும் அப்படின்ற கோரிக்கைகள் வந்திருக்கும். அதையும் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வாருங்கள். மினி பேருந்து உரிமையாளர்கள் வந்து இந்த ரூட்ல இந்த மாடிஃபிகேஷன் பண்ணால் இன்னும் எங்களுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. அதையுமே வந்து எங்கள் கவனத்திற்கு வந்து நீங்கள் கொண்டு வரலாம். அதே மாதிரி வந்து பொதுமக்களும் வந்து இந்த அடிஷ்னலாக இந்த ரூட் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையுமே கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஆக மொத்தம் இந்த சிறப்பான திட்டத்தை வந்து நல்ல முறையில் சிறப்பாக செயல்படுவதற்கு உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் வந்து முதன்மையாக தேவை. அந்த வகையில் இந்த நல்ல விழாவில் பங்கெடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வழி இயக்குவதற்கான ஆணைகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விஆர்டி என்டர்பிரைசஸ் மினி பேருந்து பர்மிட் வழங்கப்படுகிறது. VRT enterprises. அடுத்ததாக பி சதாசிவம், வாங்க மேல வாங்க சார். VRT enterprises. அதனைத் தொடர்ந்து பி சதாசிவம், பி சதாசிவம். அடுத்ததாக சதாசிவம் குடும்பத்தினர். அடுத்ததாக ஸ்ரீதரமூர்த்தி, KM Sridharamoorthy, Sridharamoorthy. அடுத்தது VR Valarmathi. ஒன்னா கொடுத்துரு, மூணு ஒன்னா கொடுத்துரு. என்டர்பிரைசஸ் 3 வாகனங்களுக்கு வழங்கப்படுகிறது. என் மோகன மகேந்திரன், எம் மகேந்திரன், மேல வாங்க சார். கே சந்தோஷ். அடுத்ததாக பேருந்து உரிமையாளர்கள் சார்பாக மாவட்ட நிர்வாகத்திற்கு நன்றியை தெரிவிக்கின்றார்கள்.
ஸ்கீம்ல நம்ம தமிழகத்தின் தந்தை திரு கருணாநிதி அவர்களால் 2000 ஆண்டு துவக்கப்பட்டதிலிருந்து இன்று விரிவான திட்டத்திற்கு தமிழ் இன்றைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் திட்டம் துவக்கி வைக்கப்படுகிறது. இதற்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், சட்டமன்ற உறுப்பினர்கள், மேயர், துணை மேயர் மற்றும் மாவட்ட நிர்வாக RTO அவர்கள் எல்லோருக்கும் மினி பஸ் உரிமையாளர்கள் சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். 2000-லிருந்து இன்னைக்கு 2025 வரைக்கும் நான் பேடர்பள்ளி ரூட்ல வண்டி ஓட்டினோம். பேடர்பள்ளியில் இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க, எங்க பொண்ணு பாதுகாப்பா டிப்ளமோ அண்டு எல்லாமே 6 மணிக்கு மேல வருது அப்படின்னா அதுக்கு காரணம் மினி பஸ் தான் அப்படிங்கிறதுனால மாவட்ட நிர்வாகத்துக்கு கண்டிப்பா நாங்க நன்றி சொல்றோம். இன்று இந்த எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்காங்க. 4 கிலோமீட்டர் முன்னாடி இருந்த இடத்துல 8 கிலோமீட்டர் கொடுத்திருக்காங்க. அதுல 4 வண்டி ஆபரேட் ஆகுது. அதுல என் வண்டியும் ஒண்ணு. இது இல்லாம புது ரூட்டும் கொடுத்திருக்காங்க. இந்த ரூட்டை நாங்க சிறப்பா கண்டிப்பா செய்வோம். இது மட்டும் இல்லாம இரவு பகலா உழைத்த நம்முடைய RTO ஆபீஸில் இருக்கிற அனைத்து ஸ்டாஃப்களுக்கும் மினி பஸ் உரிமையாளர்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்றோம். இதுவரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த பொதுமக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம். அது மட்டும் இல்லாம எங்களோட பயணித்து இதை நல்லபடியாக வண்டி ஓட்டி கொடுத்து கொண்டிருக்கிற நடத்துனர்கள், டிரைவர்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம். அது மட்டும் இல்லாம அரசு போக்குவரத்து கழக நிறுவனத்தினுடைய அதிகாரிகளுக்கும் நாங்க மினி பஸ் சார்பாக நன்றி சொல்றோம். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லி மினி பஸ்ஸை இன்னும் சக்சஸா நாங்க நடத்துவோம், அரசோட கோஆபரேட் பண்ணுவோம்னு கூறி நன்றி பெறுகிறேன். வணக்கம்.